திருச்சி மாவட்டம் முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்து உள்ளனர். இந்த வழக்கு தொடர்பாக திருச்சி நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது கோவையில் இருந்து அழைத்து வரப்பட்ட போது பாதுகாப்பிற்கு வந்த பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாகவும் அதனை வீடியோவாக பதிவு செய்து காவல்துறையை சேர்ந்த வாட்ஸ்அப் குழுக்களுக்கு அனுப்பியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் பெண் காவலர்களின் விரல் கூட சவுக்கு சங்கர் மீது படவில்லை என்று காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் நடப்பாண்டில் உரைநடை பகுதியில் பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பல்வேறு திறன்கள் குறித்தும் தமிழ் மற்றும் கலைத்துறையில் செய்த பணிகள் குறித்தும் ஐந்து பக்கங்கள் கொண்ட பாடம் சேர்க்கப்பட்டு உள்ளது. இந்நிலையில் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பற்றிய பாடம் சேர்க்கப்பட்டு உள்ளது. பெண் உரிமை சார்ந்த திட்டங்கள் என்ற தலைப்பில் பாடப்பகுதி இடம்பெற்று உள்ளது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது கொண்டுவரப்பட்ட பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சட்டம் குறித்து இடம்பெற்றுள்ளது. நாங்கள் அதிமுகவை பிளவுபடுத்த மாட்டோம் என செங்கோட்டையன், எஸ் பி வேலுமணி உறுதியாக தெரிவித்துள்ளனர். மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற தேர்தல் பேரணி கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி, அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்றார். பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் நாட்டை இருபத்தி இரண்டு பணக்காரர்கள் இயக்குவார்கள் என்று ராகுல்காந்தி ஒடிசாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது தெரிவித்தார். பாஜக நானூறு இடங்களில் வென்றால் ஞானவாபி மசூதி இருக்கும் இடத்தில் கோவில் என்று அசாம் மாநில முதல்வர் ஹிமந்த சர்மா தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நிறைய குழந்தைகள் பெற்றுக் கொள்பவர்கள் பற்றி நான் பேசிய ஒரு பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் நான் இஸ்லாமியர்களை மட்டும் குறிப்பிட்டு எதுவும் சொல்லவில்லை. ஆனால் நான் அப்படி பேசியதாக ஒரு தகவல் பரப்பப்பட்டுள்ளது. முஸ்லிம்கள் பற்றி நான் தவறாக பேசியதாக பரவிய தகவல் அறிந்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன் என பிரதமர் மோடி விளக்கம் அளித்துள்ளார். உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய பத்து ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணியில் இடம் பிடித்துள்ள ரஃபாடா எஞ்சிய போட்டியில் விளையாட மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காலில் காயம் ஏற்பட்ட நிலையில் சொந்த நாடு திரும்பியுள்ளார்.